ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம ஏன் வீழ்ந்து போனோம், தமிழர்கள் ஏன் வீணா போனோங்கிறதுக்கு ஒரு இரண்டு உதாரணங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். முதல் உதாரணம்.
தமிழர், ஓ தமிழர், ஒண்ணும் ஆகாது தம்பி, பப்பெல்லாம் எங்கிட்ட வேகாது, வாழ்தான். நாங்க விஜயநகர பேரரசு, திரும்ப விஜயநகர பேரரசு அமைக்கணுமான்னு நான் கேட்கிறேன்.
இரண்டாவது உதாரணம்,
ராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான்.
என்னடா எவனோ ஒருத்தவன் பேசுனதையும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுனதையும் ரெண்டுத்தையும் ஒன்னா எடுத்து போட்டு இரண்டு உதாரணங்கள்னு சொல்றியே அப்படின்னு நீங்க கேட்கலாம். முதல்ல தமிழ்நாட்டில் வாழ்ந்துகிட்டு, எப்படி தமிழ்நாட்டில் வாழ்ந்துகிட்டு தமிழ்நாட்டின் மூலமாக பிழைப்பு நடத்தி கொண்டு இங்க நின்னுகிட்டு தமிழ் மண்ணுல நின்னுகிட்டு நாம் தமிழர் நாம் தமிழர்னு கத்துனீங்கன்னா எல்லாம் சரியாயிருமா? எல்லாம் உங்க பின்னாடி வந்துருவாங்களா? நீங்க இப்படி கத்தனா நாங்க வாள் எடுக்க வேண்டியது இருக்கும். எப்படி நாங்க வாள் எடுக்க வேண்டியது இருக்கும். பாக்குறியா? விஜயநகர பேரரசின் ஆட்சியை நிறுவனமா? விஜயநகர பேரரசின் ஆட்சியை நீங்க பார்க்க போறீங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் மண்ணுல தமிழ்நாட்டுல நின்றுட்டு ஒருத்தனால துணிச்சலாக மிரட்டல் விடுக்க முடியும் அப்படிங்கிற நிலை இருக்குல்ல, இதை விட அவலம், இதை விட அவமானம் வேற எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டுல ஒரு விஜயநகர பேரரசோட ஆட்சியை நிறுவ போறாரு. நம்ம ஒண்ணுமே கேட்கல. நீ சரியான ஆண்மகனாக இருந்தால், உண்மையிலே நீ ஆம்பளடான்னா, இப்ப தமிழ்நாட்டில் நடக்கிறது உங்களுடைய முதல்வர் ஆட்சி, தெலுங்கர்களின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. உங்க முதல்வர்கிட்ட சொல்லிட்டு ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, நீ இப்ப சொன்ன மாதிரி விஜயநகர பேரரசின் ஆட்சியை நாங்க அந்த மண்ணில் நிறுவ போறோம், தெலுங்கர்களின் ஆட்சி அந்த மண்ணில் நிறுவுவோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை உங்க முதல்வரை பேச சொல்லு. சரியான ஆண்மகன் நீ, உனக்கு மீச வச்சிருக்க, உண்மையிலே உனக்கு தெம்பு இருக்குன்னா நீ இந்த வார்த்தையை மட்டும் பேச சொல்ல. பேசிட்டு இங்க வந்து ஒரு டெபாசிட் வாங்கிற சொல்லு. எல்லா தமிழர்களின் முதுகுல குத்துறவன் சும்மா நம்ப வச்சு நாங்கள் தமிழர்களுக்கானவர், நாங்க தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி தமிழர்களின் முதுகுல குத்தக்கூடிய துரோகிகள் கருணாநிதியில இருந்து அவர் வம்சாவழிகள் அத்தனை பேரும். அதனாலதான் தமிழை விழுந்து போனான். தமிழை நாங்க காப்பாத்துறோம், தமிழை நாங்க தூக்கி பிடிக்கிறோம் சொன்னதுனால தான் தமிழ் விழுந்து போனானே தவிர தமிழனை எதிர்த்துட்டு இந்த மண்ணில் ஒருவனாலும் அரசியல் பண்ண முடியாது. எல்லாம் சிதறி கிடக்கு, சாதியா மதமா சிதறி கிடக்குதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா எதிர்ப்புன்னு வந்துருச்சு, இந்த வார்த்தையை பேசினா தமிழன் விழித்துக்குவான். ஆனா நாம என்ன சொல்றோம்? ஜனநாயகவாதிகள், தமிழர்கள் ஜனநாயகவாதிகள். தமிழர்கள் யாராவது பேசினா இனவெறியர்கள்.
மற்றவன் பேசும்போது நம்ம வேடிக்கை பார்க்கணும். மற்றவர்கள் ஏதாவது பேசினா செய்தால் நம்ம வந்து கை கட்டிக்கிட்டு ஐயா நீங்க எது வேணா பேசுங்க ஐயா அப்படின்னு சொல்லணும். ஆனால் இங்கே தமிழ்நாட்டுல நாம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, தமிழர்கள் ஒன்று கூடணும், தமிழர்கள் வந்து இனமாக இருக்கணும், தமிழர்கள் தமிழர்களின் வலிமையை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நம்ம பேசினோம்னா இது இனவெறி, இனவெறி கொள்றோம், இனவெறியா சுத்துறோம், இது வந்து பிரிவினைவாதம் அப்படின்னு கத்துறாங்க. அப்படி கத்தனவர்ல ஒருத்தவர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். பிரிவினைவாதம் பேசுது நாம் தமிழர் கட்சியினர். இப்ப அவர் என்ன செய்திருக்காரு தெரியுங்களா? ராஜராஜசோழன் யாரு? எங்கள் குல முன்னோன், நாங்க தூக்கி கொண்டிருக்கக்கூடிய புலிக்கொடியின் முதல்வன். அவர் யாருன்னா ஒரு பார்ப்பன அடிமைங்க. ராஜராஜ சோழன்றது தமிழ் பெயரா? ராஜேந்திர சோழன் என்பது தமிழ் பெயரா? அது அவரா வச்சுக்கிட்ட பெயர் இல்ல. அவர் பெயர் அருள்மொழிவர்மன், தூய தமிழ் பேர், சரிங்களா? அது கூட தெரியல அண்ணனுக்கு. ராஜராஜசோழன் பேர் வச்சுக்கிட்டதுனால அவர் வந்து ஒரு பார்ப்பன அடிமை. அவர் வந்து வடமொழிக்கு வந்து ரொம்ப ஆதிக்கம் கொடுத்துட்டாரு, வடமொழி வந்து விரும்பினாரு. ராஜராஜசோழன் தஞ்சை பெரிய கோயில்ல தமிழ் ஓதுவார்களை வச்சு ஓதுனாரு. இவ்வளவு பேசுறார் அண்ணன் திருமாவளவன். ராஜராஜ சோழனோ சேரனோ பாண்டியனோ யாருமே எங்களுக்கு வந்து வேண்டாம், நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ராஜராஜசோழன் சாதியை பிரித்து பார்த்திருந்தால் கோவில்ல வேலை செய்தவர்களை ராஜராஜ சோழ பறையன் என்று எழுதுங்கள் ஏன் சொல்ல போறாரு? அந்த கல்வெட்டுல ராஜராஜ சோழன் பறையன் எதுக்கு இருக்க போகுது? அவர்களை எதுக்கு அதுல சேர்க்க போறாரு? அண்ணனுக்கு அதெல்லாம் இல்ல. இப்போ தேர்தல் வந்து விட்டது. தேர்தலுக்காக ஒரு கூட ஒரு 2 சீட்டு, நான் வந்து உங்கள் அடிமைங்க, உங்கள் அடிமை, தமிழர்களை நான் எதிர்ப்பேன், தமிழர்களை வீழ்த்துவேன், உங்க கூடவே நிப்பேன், நான் துரோகம் செய்வேன், நீங்க எனக்கு 2 சீட்டு மட்டும் கூட்டி கொடுங்க, கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்பதற்காகத்தான் ஒட்டுமொத்த நாடகமே. இவ்வளவு நாள் பேசாதவர் ராஜராஜ சோழனை பற்றி இவ்வளவு நாள் வாய் திறக்காதவர் தேர்தல் இன்னும் 2 மாதங்கள் இருக்கின்ற போது இப்பொழுது வாய் திறந்து பேசுறார். என்னன்னு? ராஜராஜசோழன் ஒரு பார்ப்பன அடிமை, சேரனோ பாண்டியனோ யாருமே எங்களுக்கு தேவையில்லை. விஜயநகர பேரரசு வேணுமானே? விஜயநகர பேரரசு இருக்கலாம்ல. ஏன்னா அவர்கள் வந்து இங்க வந்து சாதியை ஒழித்தவர்கள், மதத்தை ஒழித்தவர்கள், மக்களை வந்து ஒற்றுமையாக வாழ வைத்தவர்கள். விஜயநகர பேரரசு இருக்கலாம்ல. இவ்வளவு பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவன், ராஜராஜசோழன் ஒரு பார்ப்பன அடிமை, சேரன் ஒரு பார்ப்பன அடிமை, பாண்டியர்கள் ஒரு பார்ப்பன அடிமை, தமிழர்கள் யாருமே வந்து விழிப்போட இருந்ததில்ல, தமிழர்களை ஒட்டுமொத்த பேரும் தமிழை அழிப்பதற்காக போராடினார்கள். சரி, உங்களோட கூற்றுப்படி எல்லாத்தையும் நாங்க ஏற்கிறோம். விஜயநகர பேரரசு வந்து தான் தமிழை வாழ வச்சுதா? விஜயநகர பேரரசின் ஆட்சியில தமிழர்கள் வந்து செழிப்பா வாழ்ந்தாங்களா? விஜயநகர பேரரசு இங்க சாதிய பிரிவினைகள் ஏற்படுத்தலையா? இதை மட்டும் ஒரே ஒரு முறை ஒரு மேடையில நின்னுகிட்டு வாய் திறந்து விஜயநகர பேரரசு மக்களுக்கு செய்த கொடுமைகள் இது, விஜயநகர பேரரசால மக்கள் வந்து பாதிக்கப்பட்டார்கள், தமிழ் மன்னர்களை விட விஜயநகர பேரரசு தான் தமிழர்களை வாழ வைத்ததுன்னு ஒரு வார்த்தை நீங்க பேசுங்க.
ஒரு வார்த்தை பேச முடியுமா? விஜயநகர பேரரசை இழிவாக பேசினாலும் சரி, இல்ல உயர்த்தி பேசினாலும் சரி, உங்களால பேச முடியுமா? பேச முடியாது. உயர்த்தி பேசினால் தமிழர்கள் உங்க பக்கம் திரும்புவாங்க, தமிழர்கள் உங்களை வந்து பார்ப்பாங்க, தமிழர்கள் உங்களை எதிர்ப்பார்கள். அதே நேரம் விஜயநகர பேரரசை ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை குறைத்து பேசினால் உங்களை கூட்டணியிலிருந்து வெளியே திருத்துவாங்க. ஒத்த சீட்டு கூட உனக்கு கிடையாது, உனக்கு அரசியலே கிடையாது, நீ வெளியில போன்னு துரத்திடுவாங்க. ஆனா உண்மையிலே கேவலம். இது வந்து காட்டி கொடுப்பதை விட கேவலமான வேலை. காட்டி கொடுக்குறான்ல, காட்டி கொடுக்கறத விட கேவலமான வேலை இப்போது அண்ணன் திருமாவளவன் செய்து கொண்டிருப்பது. அவன் வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு கோமாளி மன்னர்களை, எப்படி ஆட்சி செய்ய தெரியாத, ஆட்சி செய்ய வக்கற்ற கோமாளி மன்னர்களை கூட எங்கள் குலம் முன்னோன்றான், வீரபாண்டிய கட்டபொம்மன்றான். எப்படி கட்ட பொம்முழுவ வீரபாண்டிய கட்டபொம்மன்றான். ஒரு திருட்டு அயோக்கிய பையன் அவன். அந்த திருட்டு அயோக்கிய பையனை நம்ம திருடம் என்று சொன்னோம்னா அவன் ஒரு திருட்டு பையங்க, அவன் பின்னாடி வந்து அந்த பேரை வச்சுக்கிட்டான், அவன் பாண்டியனும் கிடையாது வீரனும் கிடையாது, அவன் ஒரு கட்ட பொம்முழு, அவன் ஒரு வழிப்பறியன், தன்னுடைய பெயரை தான் அப்படி வச்சுக்கிட்டானே தவிர அவன் ஒரு திருடன் என்று நம்ம இன்னைக்கு பேசணும்னா எவ்வளவு எதிர்ப்பு வரும் தெரியுங்களா? தெலுங்கர்கள் கிட்ட இருந்து எவ்வளவு எதிர்ப்பு. அவர் எப்படி நீங்க குறைச்சு பேசலாம்? அவர் எங்கள் மன்னன், மாமன்னன், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி, அவரை நீங்க குறைச்சு பேசலாமான்னு கத்துறான், சண்டை போடுறான். ஆனா இவர் எப்படி ராஜராஜசோழன் எப்படி கடல் கடந்து போர் நடத்தி தமிழர்களின் வீரத்தை உலகிற்கு பறைசாற்றியவன், உலகின் பெரும்பகுதியை தன் கொடையின் கீழ் கொண்டு வந்தவன், அப்படிப்பட்ட ஒரு மாமன்னனை போற போக்குல இழிவுபடுத்திட்டு போற, இதுதான் உனக்கு வேலையா? இது உங்களுக்கு சொல்லி கொடுத்து செய்யறாங்களா, இல்ல யாரையாவது திருப்திப்படுத்த செய்யறீங்களா? தமிழ் மக்கள் விழிப்படையணும். நம்ம வந்து வேற எதுவுமே கேட்கலங்க, தமிழ் மக்கள் விழிப்படையணும். நாம நம்ம மூஞ்சில ஒருத்தன் காரி துப்புறான், நம்ம மன்னனை, நம்ம முன்னோரை, நம்ம அப்பனை, நம்ம பாட்டனை அவன் வந்து அவரை வந்து தவறா சித்தரிக்கணும், அவரை வந்து தவறா இப்ப வந்து பேசணும். பெரியார பேசுறதுக்கு எப்படி பெரியார் இறந்து போய் ஒரு 50-60 ஆண்டு காலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 50-60 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இறந்த பெரியார இப்போ நாம பேசுறது செத்து போனவங்களை எதுக்கு பேசுறீங்க, செத்து போனவர்களை எதுக்கு தூற்றுறீங்கன்றான். எப்போ ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை அன்னைக்கு நீயும் பார்க்கல நானும் பார்க்கல. வரலாற்று ஆவணங்கள் பெரிதா எதுவும் இல்லை. இரண்டு விதமாக வரலாற்று ஆவணங்கள் இருக்கிறது, இரண்டு விதமான வரலாறுகள் இருக்கிறது. அதை இப்போது எடுத்து அவர் வந்து ராஜராஜசோழன் வந்து பார்ப்பன அடிமை, ராஜராஜசோழன் என்பது தமிழ் பெயரா, ராஜேந்திர சோழன் என்பது தமிழ் பெயரா? தமிழ் மன்னர்கள் யாருமே சரியில்லைங்க, தமிழ் மன்னர்கள் யாருமே சரியில்லை. அப்புறம் எதற்கு உங்கள் பெயரை கரிகால சோழனின் திருமாவளவன் என்ற பெயரை உங்களுக்கு எதுக்கு வச்சுக்கிட்டீங்க? திருமாவளவன் என்பது உங்க இயற்பெயரா? உங்களுக்கு அப்பா ஆத்தா வச்ச பெயரா? அப்புறம் எதற்கு இந்த பெயரை மாத்தி வச்சுக்கணும்? அதற்கெல்லாம் உங்களுக்கு தமிழ் மன்னர்களின் பெயர் தேவைப்படுது. ஆனா தமிழ் மன்னர்கள் இழிவானவர்கள். இதை விட கேவலம் எதுவும் இல்லை. இவரை சொல்லி குற்றம் இல்லை, இவரை சொல்லி குற்றம் இல்லை. இதை சொல்லும் போது கீழே உட்காந்து கை தட்டுறோம் பாருங்க, நம்மளை சொல்லி குத்தம்.
நாம இது மாதிரி கை தட்டுறதுனாலதான், எதை பேசினாலும் ரசிப்பதனாலதான், யார் தமிழை இழிவுபடுத்தினாலும் தமிழர்களை இழிவுபடுத்தினாலும் தமிழனே கேட்கறதுனாலதான். ஒரு 2 சீட்டுக்காக தெலுங்கர்கள் நம்மளுக்கு வந்து சேர்த்து கொடுப்பார்கள், தெலுங்கர்களை சந்தோஷப்படுத்தணும்னா நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சு தமிழர்களை தமிழனை இழிவுபடுத்துறதுனாலதான் நாம இன்னும் மீண்டு எழாம இருக்கிறோம். இது போன்ற நபர்கள் இல்லைன்னா முதல்ல ஒருத்தன் பேசணும்ல, நாம் தமிழர் நாம் தமிழர்னு பேசிட்டு இங்க வந்து இருந்துருவியா, ஜெயிச்சிருவியா, நான் வந்து கத்தி எடுத்துட்டு வருவேன், அருவா எடுத்துட்டு வருவேன், எப்படி இங்க இருந்துட்டு இந்த மண்ணுல இருந்துட்டு ஒருத்தன் மிரட்ட முடியுமா? ஏன் தமிழன் தமிழனா இல்ல, நமக்குள்ள ஒற்றுமை இல்ல, நாம பிரிஞ்சு போய் கிடக்குறோம். 4ஆ 10ஆ 8ஆ 20ஆ சாதியா மதமா பிரிஞ்சு போய் கிடக்குறோம். பிரிஞ்சு போய் கிடக்கிறத மேற்கொண்டு அண்ணன் பிரிச்சிட்டு இருக்காரு. அவரோட வசதிக்கேற்ப அவரோட தேவைக்கேற்ப பிரிச்சுட்டு இருக்காரு. உண்மையில் இது சரியான போக்கு இல்லை. இந்த போக்கை அண்ணன் கையில் எடுத்த பிறகாக அரசியல்ல அவர் வந்து வெற்றி பெறுவார், அவர் அரசியலை நீடிப்பார் என்பதுல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.